சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, நான் சொல்வதை கவனமாக கேள். அப்பொழுதுதான் நான் என்ன சொல்ல வருகிறேன் என்று உனக்கு புரிய வரும். உன் துணை இன்று உன்னை தேடி வரப்போகிறார். அவர் நீயும் அவரும் வாழ்வில் ஒன்று சேர்வீர்களா என்று ஜோதிடம் பார்க்க சென்ற இடத்தில் சொன்ன விஷயம் அவருக்கு அதிர்ச்சியை கொடுத்தது. இப்பொழுது அந்த செய்தியை நீ கேட்டால் உனக்கும் அதிர்ச்சியாகத்தான் இருக்கும். ஆனால் அதிர்ச்சி அடையும் நேரம் இதுவல்ல. நடக்கப் போவது என்னவென்று தெரிந்து கொண்டு நீ எப்பொழுதும் தயாராக இருந்துவிட்டால் இதற்கு மேல் எந்த பிரச்சனையும் வராமல் போய்விடும். உன் துணை இன்று மாலைக்குள் உன்னை தேடி வருவார். வரவேண்டிய கட்டாயமாகிவிட்டது. அந்த ஜோதிடத்தில் சொன்ன விஷயங்கள் கேட்டு கண் கலங்கி விட்டார். இதனால்தான் என் வாழ்க்கையில் இத்தனை பிரச்சனைகள் வருகிறதா என்று கண் கலங்கி விட்டார். உன் துணை இப்படி உன் துணை அந்த இடத்தில் இருந்து அழுது புலம்பி விட்டுத்தான் நேரடியாக உன்னை காண அங்கு வந்து கொண்டிருக்கிறார். வரும் காரணத்தை தெரிந்து கொண்டு நீயும் மேலும் மனதை சங்கடப்படுத்தாமல் அவர் கேட்பதை கொடுத்து அவருக்கு நிம்மதியை அளித்துவிடு. சொல்வதை செய்தாலாவது வாழ்க்கையில் மீண்டும் ஒன்று சேரலாம் என்ற நம்பிக்கையோடு உன்னை தேடி வரப்போகிறார். இப்படியும் இருக்குமா என்று யோசித்து கண் கலங்கிய உன் துணை நேரடியாக உன்னை தேடி வந்து இதையெல்லாம் கூறி, இதனால்தான் நமக்குள் பிரச்சனை, இனிமேல் ஒன்று சேர முடியவில்லை என்றால் என்ன செய்வது என்று யோசித்து நான் சென்ற இடத்தில் இது போல சொல்லி அனுப்பியிருக்கிறார்கள். நீயும் எனக்கு உதவியாக வேண்டும். மீண்டும் இந்த காரியத்தை செய்தால் மீண்டும் வாழ்வில் ஒன்று சேர்ந்து நாம் சந்தோஷமாக வாழலாம் என்று கூற வருகிறார். அவர் சொன்னதில் உண்மைகள் இருக்கும் என்பதை நானும் நம்புகிறேன். நீயும் அதை நம்பி அவரின் போக்கில் சென்று அவருடன் வாழத் தொடங்கு. எதுவும் உடனடியாக மாற வேண்டும் என்று நினைப்பது தவறான விஷயம். மாற்றங்கள் கிடைப்பதற்கு சற்று பொறுமையாகத்தான் காத்திருக்க வேண்டும். பொறுமையோடு இருந்தால் இந்த உலகத்தையே ஆளும் பாக்கியம் உனக்கு கிடைக்கும். அப்படித்தான் இப்பொழுது உன்னை பிரிந்த வாழ்க்கை உனக்கு கிடைக்கப் போகிறது. வாழ்நாள் முழுவதும் நீ தேடிய அந்த சந்தோஷம் உனக்கு தானாக கிடைக்கப் போகிறது. அப்படி உன்னிடம் என்ன கேட்க வருகிறார் என்று யோசிக்கின்றாயா? மாங்கல்ய தோஷம் இருக்கிறது என்று ஜோதிடத்தில் சொன்ன காரியத்தால் உன்னை அழைத்து சென்று மாங்கல்யத்தை கோவிலில் இட்டு புதிய மாங்கல்யத்தை வாங்கி உனக்கு அளிக்க வருகிறார். உன் துணை அதற்காகத்தான் உன்னை தேடி வருகிறார். உன் துணை உன்னிடத்தில் வந்து நடந்த அத்தனையும் சொல்லி கண்ணீர் விடப் போகிறார். காத்திரு, நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.